வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்த வருடத்தில் முதல் 5 மாதங்களில் டெங்கு தொற்று காரணமாக 150 பேர் வரையில் பலி. சுகாதார சேவைகள் உதவி அதிகாரிகள் சங்கம். பிலியந்தலை பகுதியில் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினர் மீது துப்பாக்கி பிரயோகம். மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது. லிபியாவின் முன்னாள் ஜனாதிபதி கடாபியின் மகன் விடுதலை. இந்திய அணியுடனான போட்டியின் போது இந்திய வீரர்கள் ஒவ்வொன்று கூறி திட்டினார்கள். குசல் மெண்டிஸ். இனி விரிவான செய்திகள். இந்த வருடத்தில் முதல் 5 மாதங்களில் டெங்கு தொற்று காரணமாக 150 பேர் வரையில் மரணித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சுகாதார சேவைகள் உதவி அதிகாரிகள் சங்கம் இந்த தகவலை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் தினங்களில் டெங்கு நுளம்பு குடம்பிகள் அதிகரிக்கலாம் என சங்கத்தின் தலைவர் நஜித் சுமணசேன குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே நுளம்புகள் பரவக்கூடிய வகையிலான இடங்களை அழிக்கும் நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டியிருப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களிலும் டெங்கு நோயின் பரவல் அதிகரித்து செல்வதே அதற்கான காரணம் என அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 6 மாதங்களில் மாத்திரம் 59,760 டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளார்கள். இதில் 43% பேர் மேல் மாகாணத்தை சேர்ந்தவர்கள் என அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் இதுவரை அறிய வந்துள்ள டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை வரலாற்றில் பதிவாகியுள்ள அதிகளவான டெங்கு நோயாளர்கள் எண்ணிக்கை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிலியந்தலை பகுதியில் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கெக்கிராவ பஸ் தரிப்பு நிலையத்துக்கு அருகில் வைத்து இவர் கைதாகி இருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளை கொள்வனவு செய்த நபரை இவ்வாறு கைதாகியுள்ளார். மேலும் இவர் ரம்புக்கெனை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய குறித்த நபருக்கு எதிராக பலப்பிடிய மற்றும் கோமாகம நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 9ஆம் தேதி போதைப் பொருள் சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரி ஒருவர் மற்றும் சிறுமி ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். மேலும் போலீஸ் அதிகாரிகள் இருவர் உள்ளிட்ட 5 காயமடைந்தனர். இந்த நிலையில் முன்னதாக குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய 34 மற்றும் 27 வயதான இருவர் அகுங்கெல்ல தர்கா நகரில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கடாபியின் இரண்டாவது மகனான சைப் அல் இஸ்லாம் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இவர் சிண்டக் நகரில் கடந்த 6 வருடங்களாக சிறை வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் நேற்று விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் 2015ஆம் ஆண்டு திரிபோலி நீதிமன்றம் ஒன்று இவருக்கு மரண தண்டனை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ICC champion கிண்ண தொடரின் இந்திய அணிக்கு எதிரான லீக் போட்டியில் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கும் போது இந்திய வீரர்கள் ஒவ்வொன்று கூறி திட்டியதாக இலங்கை கிரிக்கெட் அணியின் இளம் துடுப்பாட்ட வீரர் குசல் மெண்டிஸ் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய அணியை இலங்கை அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இந்த போட்டியில் இலங்கை அணியின் வெற்றிக்கு முக்கிய பங்கு வகித்த குசல் மெண்டிஸ் 89 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டதோடு போட்டியின் ஆட்ட நாயகனாகவும் தெரிவு செய்யப்பட்டார். இந்த நிலையில் இந்த போட்டி குறித்து அவர் குறிப்பிடுகையில், மற்ற நாடுகளுடன் விளையாடுவது போல் அல்லாமல் இந்த போட்டியில் நிறைய அழுத்தம் காணப்பட்டது. உண்மையிலேயே இந்திய அணியுடன் நான் விளையாடிய முதலாவது போட்டி. மற்ற அணிகளைப் போன்ற அல்ல அவர்கள் மைதானத்தின் நடுவே ஒவ்வொன்று கூறி திட்டினார்கள். இருப்பினும் அது பற்றி தெரிந்து கொண்டுதான் நான் விளையாடினேன் என குசல் மெண்டிஸ் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள டிடிடிவியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.